பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை ஏழு. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை பொழுதிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கின்றேன். உங்களை ஆண்டவர் பாதுகாத்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி உங்களை அரவணைத்து அவருடைய வழியில் நடக்க உங்களை பழக்குவிப்பாராக. கடவுளுக்கு பிரியமான மக்களாய் வாழ நம்மை அவர் தூண்டுவாராக. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே நாம் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். எல்லா மக்களுக்கும் இந்த வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றன. ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்கள், ஆண்டவரை நாடுகிறவர்கள் மிகவும் குறைவானவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி வரும் பொழுது அவர் உண்மையிலும் உண்மையுமாக நற்கருணையில் இருக்கின்றார். நற்கருணையில் அவரை நான் சந்திப்பேன், அவரிடம் பேசுவேன், அவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வேன் என்றும் ஒரு முடிவை நாம் எடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார். உண்மையிலே நான் உங்கள் உள்ளத்தில் இருக்கின்றேனா? கடவுள் நமக்குள் இருக்கின்றாரா என்கின்ற ஒரு கேள்வியோடு நாம் இந்த உலகத்திலே, இந்த நாளிலே, இந்த நொடி பொழுதிலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நம்மை ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் கோயிலுக்கு போகின்றோம். சில பேர் தினசரி கோயிலுக்கு போய் திருப்பலியிலே பங்கு கொள்வார்கள். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போவார்கள். சில பேர் மாதத்தின் முதல் நாள் மட்டும் போவார்கள். சில மனிதர்கள் இந்த உலகத்திலே கிறிஸ்துமஸ், நியூ இயர், ஈஸ்டருக்கு மட்டுமே போவார்கள். சில பேர் திருமணத்தோடு நிப்பாட்டி விடுவார்கள் கோயிலுக்கு போவதை. இப்படிப்பட்ட பல வகையான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள், யாரு அதிகமாக சோதிக்கப்படுகின்றார், யாரெல்லாம் அதிகமான பிரச்சனைக்குள் தள்ளப்படுகிறார்கள் என்று பார்த்தோமே என்றால், தினமும் கோயிலுக்கு போய் ஆண்டவரை சந்தித்து அவருடைய திருவுடலை தன்னுடைய உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு வாரத்திற்கு ஒரு முறை நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து தன்னையே தயாரிக்கக்கூடிய பிள்ளைகள் தான் அதிகமாக சாத்தான் சோதிக்கின்றான். மற்றவர்களை சாத்தான் சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் ஏற்கனவே சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள். பாவ சங்கீர்த்தனம் செய்யாதபடி, திருப்பலிக்கு போகாதபடி, அவருடைய திருவுடலை பெற்று அவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய நம்முடைய உடலுக்குள் கொண்டு வராதபடி நாம் வாழும் பொழுது நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. எனவேதான் இந்த நேரத்திலே ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். எனக்குள் ஆண்டவர் இருந்தால் நான் தீமையான காரியங்களை செய்ய மாட்டேன், மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டேன், மற்றவர்களை ஏளனமாக பார்க்க மாட்டேன், தற்பெருமையோடு அலைய மாட்டேன், நான் என்கின்ற அகந்தையோடு அலைய மாட்டேன். நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என் ஆண்டவருடைய கரங்களிலே நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்கின்ற ஒரு எண்ணமும் ஒரு உந்துதலும் நமக்குள் இருக்க வேண்டும். அது இல்லாமல் இந்த உலகபூர்வமான காரியங்களுக்கு நம்முடைய இதயத்தை அர்ப்பணித்து நம்முடைய இதயம் விரும்பக்கூடிய உலகபூர்வமான காரியங்களை செய்யும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய ஆவியானவர் நம்மை விட்டு போய்விடுவார். ஹல்லேலூயா. பாருங்கள், அப்படி ஆவியானவர் நம்மை விட்டு போய்விட்டார் என்றால் நம்மால் இந்த உலகத்திலே நாம் வாழ முடியாது. எதை கேட்டாலும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையிலே, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நாம் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது இல்லாமல் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியுங்கள் என்று நாம் கேட்கும் பொழுது அப்படியே ஆசீர்வதித்து விட்டு போய் விடுவார். உண்மையிலே ஆண்டவருடைய அந்த கரங்களில் இருந்து நம் உள்ளத்தில் விரும்பக்கூடியவற்றை பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய ஜெபம் மிகவும் பர்டிகுலராக இருக்க வேண்டும். எதை குறித்து கேட்கிறீர்களோ அதை கவனமாக கேட்க வேண்டும். ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் என்றால் எதற்காக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்டால் உங்களால் எப்படி பதில் சொல்ல முடியும்? அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டு இருந்தாராம். அவர் ஒவ்வொரு நாளும் போய் யாருக்காவது ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய பழக்கம் அவருக்கு இருந்தது. அவர் என்ன செய்வாராம்? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், ஆண்டவர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்கின்றார், இந்த வார்த்தைகளின் வழியாக உங்களோடு பேசுகிறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லக்கூடிய பழக்கம் அவருக்குள் இருந்தது. ஒரு நாள் அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு போகும் பொழுது அவர் ஒரு பாலை நிலத்திற்குள் கடந்து செல்லுகின்றார். அந்த நேரத்திலே அவருக்கு தாகம் எடுக்கின்றது. அது ஜெப வேளையாகவும் இருக்கின்றது. அப்பொழுது அவர் ஜெபிக்கின்றார், ஆண்டவரே எனக்கு ஒரு ஒரு கிணத்தை காம் காண்பியும் என்று ஆண்டவரை நோக்கி அவர் கேட்டாராம். கிணறு என்றால் உங்களுக்கு தெரியும், அந்த அதற்குள் தண்ணி இருக்கும். அங்கு பல இடங்களில் அந்த காலங்களிலே கிணறு தோண்டி வைத்திருப்பார்கள். சில நேரங்களிலே அந்த கிணத்தின் பக்கத்திலே தொட்டி இருக்கும், அதில் தண்ணி பிடித்து வைத்திருப்பார்கள். யாரு வந்தாலும் பருகி கொள்ளலாம், ஆடு மாடுகளும் அந்த தண்ணீரை குடித்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த சூழ்நிலையிலே ஆ கண்ணை மூடி ஜெபிக்கின்றார். அங்கு ஒரு ஆஹ் கிணறு தென்படுகின்றது. அவருக்கு ஒரே சந்தோஷம். உடனடியாக அவர் அந்த இடத்தில் ஓடி போய் கிணத்துள் பார்க்கின்றார். சிறிதளவு தண்ணீர் கிடைக்கின்றது. தன்னுடைய சட்டையை அவர் கழட்டி அந்த தண்ணிக்குள் போட்டு அதை எடுத்து அப்படியே அந்த தடை அப்படியே புனிந்து அந்த தண்ணியை குடிக்கின்றார். அதன் பிறகு அவர் போய் இருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். ஜெபிக்கும் பொழுது அவருக்கு ஒரு சத்தம் கேட்கின்றது, மிருகங்கள் வரக்கூடிய சத்தம். அங்கு கண்ணை திறந்து பார்த்தாராம். பார்க்கும் பொழுது மான் கூட்டம் வந்ததாம். அந்த மான் கூட்டம் அந்த கிணத்து பக்கத்தில் வந்து அப்படியே கிணத்தை உற்று பார்த்து விட்டு மேல் நோக்கி தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து மீண்டும் அந்த கிணத்தை பார்க்கும் பொழுது கீழே இருந்து தண்ணீர் அப்படியே பொங்கி மேலே வந்ததாம். அனைத்து மான்களும் அந்த தண்ணீரை குடித்து விட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டதாம். அன்பார்ந்தவர்களே, இந்த பக்தருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடிய மனிதன் அதை பார்த்து கொண்டு இருந்த பொழுது அவருக்கு மிகவும் கோபம். ஆண்டவரை நோக்கி எப்படியாவது ஒரு கேள்வியை கேட்க வேண்டும், எனக்கு அவர் எனக்கு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்கவில்லை, அவருடைய பணியை நான் செய்கிறேனே என்று மிகவும் வேதனையோடு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாராம். ஆண்டவர் அவருக்கு தோன்றி சொன்னாராம், நான் என்ன தவறு செய்துவிட்டேன், நீ எதை கேட்டாயோ அதைத்தான் நான் உனக்கு கொடுத்தேன் என்று. இல்லை ஆண்டவரே, நான் உங்களிடம் கிணத்தை காண்பிக்க சொன்னேன். ஆமாம், கரெக்ட் தான், நீ கிணத்தை காண்பிக்க சொன்னாய், நான் உனக்கு கிணத்தை காண்பித்தேன், நீ அதில் தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்கவில்லையே என்று சொன்னாராம். பிரியமானவர்களே, நம்மளுடைய ஜெபம் எப்படி இருக்கின்றது? நாம் எதை கேட்கிறோமோ அதை தான் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று கேட்க வேண்டும். இந்த பாவத்தை விட வேண்டும் என்று கேட்க வேண்டும். இந்த கெட்ட மனிதருடைய பழக்கத்தை விட வேண்டும் என்று கேட்க வேண்டும். எப்பொழுதுதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்குள் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நாம் விரும்பி கேட்பதையெல்லாம் அவர் நமக்கு தருவார். ஏனென்றால் நமக்குள் கடவுள் இருக்கின்றார். நமக்குள் கடவுள் இல்லை என்றால் நம்மால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில், அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம், அவர் திருமுன் அவருக்கு உகந்ததையே செய்து வருகின்றோம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்ய நீங்கள் முடிவெடுத்து விட்டால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து, ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி, ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி, எனக்குள் ஆண்டவர் இருக்க வேண்டும், எனக்குள் ஆண்டவர் வரும் பொழுது அவரை நான் பற்றி பற்றி கொள்ள வேண்டும், எனக்குள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதியோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரிடம் நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் கடந்து வர விருப்பப்பட்டபடியினால் நீர் எங்களை தேடி வந்து அதிகாலையிலே எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதற்கு முன்பாக எங்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரிவது இல்லை, என்ன செய்கிறோம் என்றும் நாங்கள் புரிந்து கொள்வது இல்லை. இந்த நாளிலே உமக்கு உகந்த காரியங்களை செய்தும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி, என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றி இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உமது வார்த்தைகளை சுமக்கக்கூடிய கருவிகளாக மாற வேண்டும், உம்மோடு இணைந்து இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே குற்ற பலி இல்லாமல் வாழ வேண்டும் தகப்பனே. அதுவே எங்களுக்கு விருப்பமாக இருக்கின்றது. இந்த நாள் முதல் உமது பிள்ளைகள் யாரானாலும் சரி, வந்து உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து பாவங்களை அறிக்கையிட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரே உம்மை நோக்கி அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பீராக. இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும், உற்சாகத்தின் ஆவியும் பலத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களையும் உமது அன்பு மகனாக மகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, நீர் அவருக்குள் இருக்கிறீர் என்பதை நீர் வெளிப்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.